எதுக்கு குருவி மண்டையில சிலையா கட்டி தொங்க விட்டுருக்காரு?
அவர் கொடுத்த காசையே திரும்ப கேட்க மாட்டாரு. இதுல அவர் பையனை வேலைக்கு கூப்பிட்டா அவர் சும்மா விடுவாரா?
கண்ணு, நீ அரண்மனையில் பிறக்கணும்னாலும் நீ என் ராஜபுத்திரன்.
உங்கெல்லாம் திருத்தவே முடியாதுப்பா.
நீங்க தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு அத்தனைக்கும் தமிழ்நாடு தான் தலைநகர். என்டிஆர் தங்கியிருந்தது சென்னையில், ராஜகுமார் தங்கியிருந்தது சென்னையில், எம்ஜிஆர் தங்கியிருந்தது சென்னையில். இப்படி எல்லா வட இந்தியா, தென்னிந்தியா, தென்னிந்திய கலைஞர்கள் அத்தனை பேரும் தங்கியிருந்த இடம் சென்னை தான். சென்னையில் அரசு வேலைனா 2 மலையாளி, 2 தெலுங்கர், 2 கன்னடர், 2 தமிழர், பொது பட்டியல 2. 100 பேர் வேலைனா 100 மலையாளிகள் தான் எடுப்பான், 100 கன்னடர்களை மட்டும் எடுப்பான், 100 தெலுங்கர்களை மட்டும் எடுப்பான். தமிழ 100 தமிழர்களை எடுப்பதில்லை. என்னைக்கு திராவிடம் வந்ததோ திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தால் அழிந்தோம். தமிழருக்கு ஆளே இல்லை. தமிழை படித்தவனை என்னுடைய தாயை தடுத்தால் விட மாட்டேனார். ஆனால் இங்க தமிழ் மறக்கடிக்கப்பட்டு தமிழை கமல் பேசியது 100க்கு 200% சரி, அதுதான் வரலாறு. ஆனால் திராவிட இயக்கங்களை பொறுத்தவரை திராவிட இயக்கங்கள் அழிந்து சுக்குநூறாகி உருத்தெரியாமல் போய் ஏறக்குறைய 75 ஆண்டுகள் ஆகிவிட்டது. நீங்கள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு அத்தனைக்கும் தமிழ்நாடு தான் தலைநகர். இது 56 மொழிவாரி மாநிலம் பிரிகிற வரை எல்லா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு உட்பட எல்லாருமே சென்னை ராஜதானிக்கு தான் வரணும். ஒரே முதலமைச்சர், இத்தனை மாநிலத்துக்கும் ஒரே முதலமைச்சர் தான். திரைப்படம் அத்தனையும் சென்னையில தான் உருவாகணும். என்டிஆர் தங்கியிருந்தது சென்னையில், ராஜகுமார் தங்கியிருந்தது சென்னையில், எம்ஜிஆர் தங்கியிருந்தது சென்னையில். இப்படி எல்லா வட இந்தியா, தென்னிந்தியா, தென்னிந்திய கலைஞர்கள் அத்தனை பேரும் தங்கியிருந்த இடம் சென்னை தான். சென்னையிலிருந்து தான் கர்நாடகம் பிரிஞ்சு போச்சு, சென்னையிலிருந்து தான் ஆந்திரா பிரிஞ்சு போச்சு, சென்னையிலிருந்து தான் கேரளா பிரிஞ்சு போச்சு, துளு பிரிஞ்சு போச்சு. எல்லாமே 56க்கு பின்னாடி மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட பொழுதுதான் இந்த மொழிவாரி மாநிலம் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னை, ஆந்திராவுடைய தலைநகர் ஹைதராபாத், கேரளாவுடைய தலைநகர் திருவனந்தபுரம், கர்நாடகாவுடைய தலைநகர் பெங்களூர். இத எல்லா அறிவாளிகளுக்கும் கல்வி அறிவு படைத்தவனுக்கும் அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஆனால் மொழிவாரி மாநிலம் பிரிந்து போன பிறகு அவரவர்கள் ஒரு தேசிய இனத்தை உருவாக்கி கொண்டார்கள், தேசிய மொழியை உருவாக்கி கொண்டார்கள், தேசிய கொள்கையை உருவாக்கி கொண்டார்கள். கன்னடம் தான் உலகத்தில் சிறந்தவன், தெலுங்கர் தான் உலகத்தில் சிறந்தவன், மலையாளி தான் உலகத்தில் சிறந்தவன், தமிழன் தான் உலகத்தில் முட்டாள், தமிழன் தான் அடி முட்டாள். ஏன்னா அவன் ஆதி ஆந்திரனாக போனான், அவன் ஆதி கன்னடனாக போனான், இவன் ஆதி மலையாளியா போனான், தமிழன் ஆதி திராவிடனா போனான். பிரிந்து போனவனையோ அவனுடைய கொள்கைகளை இவன் சேர்த்து வைத்துக் கொண்டான். சொரணை இல்லாத தமிழன், முட்டாள் தமிழன், மூட தமிழன். 10 பேர் வேலை இருக்குன்னா 10 பேரும் முனிவாரி மாநிலம் பிரிவதற்கு முன்பு சென்னையில் அரசு வேலைனா 2 மலையாளி, 2 தெலுங்கர், 2 கன்னடர், 2 தமிழர், பொது பட்டியல 2, இப்படிதான் வந்துட்டு இருந்தது. இதுதான் கன்னடர்களை பிரதிநிதிப்படுத்தினா, தெலுங்கர்களை பிரதிநிதிப்படுத்தினா, மலையாளிகளை பிரதிநிதிப்படுத்தினா, துளுவை பிரதிநிதிப்படுத்தினா, தமிழர்களை பிரதிநிதிப்படுத்தினான். ஆனால் பிரிந்து போனவர் ஏயா மீண்டும் பிரதிநிதிப்படுத்துறா? கர்நாடகாவில் தமிழனுக்கு கோட்டா இருக்கா? ஆந்திராவில் தமிழனுக்கு கோட்டா இருக்கா? இல்ல கேரளாவில் தமிழனுக்கு கோட்டா இருக்கா? இல்ல. அவன் 100 பேர் வேலைன்னா 100 மலையாளிகள் தான் எடுப்பான், 100 கன்னடர்களை மட்டும் எடுப்பான், 100 தெலுங்கர்களை மட்டும் எடுப்பான். தமிழ 100 தமிழர்களை எடுப்பதில்லை. தெலுங்கு, கன்னடம், மலையாளம், மார்வாடி அத்தனை பேரும் மொத்தமா கலவையாக தான் தமிழ்நாட்டில் எடுப்பான். இது இந்த திராவிட இயக்கம் வந்த பிறகு நடந்த மிகப்பெரிய இன அழிப்பு. அவன் கன்னடாக இருக்கிறான் வாட்டாள் நாகராஜ், என்னுடைய மொழிதான் உலகத்தை சிறந்த மொழி. ஆமா, உண்மைதான். 56க்கு பிறகு மொழிவாரி மாநிலம் பிரிந்த பிறகு கன்னடம் படிச்சே ஆகணும். என்னுடைய நாட்டில் எவன் வந்தாலும் அடிப்படை கல்வி, தாய்மொழி கல்வி கன்னடம் படிச்சே ஆகணும், மலையாளம் படிச்சே ஆகணும், தெலுங்கு படிச்சே ஆகணும், துளு படிச்சே ஆகணும். இங்க தமிழ் படிக்க வேண்டியதில்லை. தமிழ் படிக்காமல் ஒருவன் கல்லூரி முடிச்சு டாக்டரேட் வரைக்கும் போகலாம். இப்படி சட்டம் எங்க இருக்கு? தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழன் இன்னும் 56ல பிரிந்து போன கன்னடா, மலையாளி, துளு எல்லாம் பிரிஞ்சு போயிட்டான். இவன் என்ன பிரியாமலே இருக்கிறான், முட்டாளாக இருக்கிறான், மூடனாக இருக்கிறான். இங்கே மார்வாடி, மலையாளி, ஆந்திரா, தெலுங்கு அத்தனை பேருக்குமான வேட்டைக்காடு. நீங்க கேரளாவுல ஒரு தமிழர் முதலமைச்சராக முடியுமா? கர்நாடகாவுல ஒரு தமிழர் முதலமைச்சர் கவுன்சிலர் ஆக முடியுமா? ஆந்திராவுல ஒரு தமிழர் முதலமைச்சராகவோ எம்எல்ஏவாவோ நாடாளுமன்ற உறுப்பினர் இங்க எல்லா பயிலும் ஆகலாம்.
அனைத்து பயலுக்கு ஆகலாம். திருப்பூர்ல முதல் சேர்மன் ஒரு மார்வாடி, சந்திரகாந்த் ஜெயின். திருப்பூர்ல கொங்கு பெல்ட்ல நான் சொல்ற இடம். இப்படி தமிழ்நாடு என்பது வேட்டைக்காடு. என்னைக்கு திராவிடம் வந்ததோ திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தால் அழிந்தோம், திராவிடத்தால் ஈழத்தை 5 லட்சம் பேரை கொண்டு ஒழிச்சா பார்த்து கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தோம். கர்நாடகாவில் 91ல காவிரி அரசிதழில் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல ஒண்ணு இல்ல, காவிரி தீர்ப்பை கவர்மெண்ட் கெஜெட்ல பிரிண்ட், அதாவது பதிப்பு செய்ததுக்காக எப்படா அதை பதிவு செய்யலான்னு கன்னட 1 லட்சம் பேரை தமிழனை அகதியாக விரட்டி அடிச்சான். இப்படி 1 லட்சம் பேர் அகதியா வந்தான். எந்த நாட்டில் இருந்தில்ல, ஐரோப்பா, ஆசியா, அமெரிக்கா, கர்நாடகாவும் தமிழ்நாட்டுக்கு வந்தான். அதை நான் அந்த கமலஹாசன் விஷயத்துல கன்னடர்கள் செய்தது சரியே, 100% கன்னடர்கள் செய்வது சரிதான். கன்னடத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இங்க வந்து சினிமா ஓட்டணும், பொழைக்கணும். தமிழ்நாட்டில் எவனாக இருந்தாலும், நீங்க கன்னடனாக இருந்தாலும், தெலுங்கனாக இருந்தாலும், மலையாளியா இருந்தாலும், மார்வாடியா இருந்தாலும் தமிழை ஏற்றுக்கொண்டால் தான் நடிக்கிறேன்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை. இதுதான் தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன் சொன்னவர் யாரு? பெருங்கவிஞர் பாரதிதாசன் அழைக்கப்படுகிற கனக சுப்புரத்னம் சொன்னார், தமிழை படித்தவனை என்னுடைய தாயை தடுத்தால் விட மாட்டேனார். ஆனால் இங்க தமிழ் மறக்கடிக்கப்பட்டு தமிழ பேரே இல்லை. இப்ப வைக்கிற குழந்தைகளுடைய பேரு 20 வயது 25 வயது இருக்கிற ஒரு தமிழ் குழந்தைக்கு தமிழ் பேர் இருக்கான்னு சொல்லு. தமிழ் உணர்வை வளர்க்க வேண்டிய அத்தனை பேரும் தமிழை வித்து பிழைச்சு தின்னான். அதனுடைய விளைவு கன்னடனுக்கு கன்னட வெறி இருப்பதை நான் தலை தாழ்ந்து பாராட்டுகிறேன். இப்படித்தான் தமிழனுக்கு இருக்கணும், இப்படித்தான் மலையாளிக்கு இருக்கணும், இப்படித்தான் தெலுங்கனுக்கு இருக்கணும். அந்த மொழி உணர்வு, மொழி உணர்வு என்பது இன உணர்வை விட மேலானது. கன்னட தமிழிலிருந்து போனது வரலாறு அதுதான். ஆனால் என்னுடைய கன்னடம் 2500 ஆண்டு கால வரலாறு உள்ளதுன்னு நீங்க பொய்யா சொல்றாரு. உண்மை என்று இரு இளம் தலைமுறைகளுக்கு புகுத்தப்படுகிறது. அது உண்மை. காரணம், ஒரு இனத்தை அழிப்பதற்கு முன்பு மொழியை அழித்து விடு. மொழியை அழிச்சினா இனம் அழிந்து போகும். ஆனா இங்க தமிழே தெரியாத ஒரு கூட்டம், ஆங்கிலத்தில் பேசுகிற ஒரு கூட்டத்தை இந்த திராவிட இயக்கம் ஆரம்பித்தது. நீங்க ஒரு அபாயகரமான ஒரு சட்டத்தை ஓபிஎஸ் இருக்கிற பொழுது நீங்க தமிழ்நாட்டில் போட்டாங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மாநில தேர்வாணையம் கன்னடர்களை மட்டும்தான் கன்னடத்துல வேலைக்கு வைக்கும்.
கேரளாவில் கேரளா மாநில தேர்வு ஆணையம், அது மாநில, அதாவது TNPSC Tamil Nadu public service commission, அரசு ஊழியர்கள் அத்தனை பேரும் மலையாளி தான் பரீட்சை எழுதி மலையாளி தான் அங்க வேலைக்கு போவான். ஆந்திராவில் அப்படி, கர்நாடகா எல்லா மாநிலத்திலும் அப்படி. இங்க எல்லா மாநிலத்தை சேர்ந்தவனு பரீட்சை எழுதி விஓவா, ஆர்ஐயா, தாசில்தாரா, ஆர்டிஓவா, டிஆர்ஓவா, டிஎஸ்பியா, எல்லா குரூப் அதிகாரியாக மார்வாடி போலாம், மலையாளி போலாம், ஹிந்திக்காரன் போலாம், ஒரிசாக்காரன் போலாம். இப்படி ஒரு சட்டத்தை உருவாக்கியது ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்த காலத்தில். வேல்முருகன் போய் அதை தடுத்து நிறுத்தி டிஎன்பிஎஸ்சி ஆபீஸை பூட்டி பூட்டை உடைச்சு சட்டத்தை வாபஸ் பெற வைத்த ஒரே ஆம்பளை வேல்முருகன் எம்எல்ஏ தான். இப்படி இந்த இனத்தை மறந்து, மொழியை மறந்து, சிந்தனையை மறந்து, தாய்மொழியை மறந்து வாழுகிற இந்த நேரத்தில் கன்னட வெறியோடு இருக்கிறான் என்பதனால தலை தாழ்ந்து அவனை வாழ்த்துவோம். ஏன்னா கமலஹாசன் படம் ஓடலைன்னா எவனும் செத்து போக மாட்டான். thug life தீய வச்சு கொளுத்துனா எவனை செத்து போயிட மாட்டான். ஆனால் அவன் மொழியை காப்பாற்றுவதற்கு அவன் உயிரை கொடுக்க தயாரா இருக்கான். அவனை காப்பி அடி தமிழ, அவனை தெரிந்து கொள். கன்னட மொழி மீது எவ்வளவு வெறியாக இருக்கிறான் என்பதை தமிழை பார்த்து தெரிந்து கொள். அவனை பார்த்து உப்பு போட்டு சாப்பிடு, அவனை பார்த்து உரப்பு போட்டு சாப்பிடு, அவனை ஃபாலோ பண்ணு. இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். காரணம், கன்னடர்களை பொறுத்தவரை கன்னட மொழி என்பது நீங்க உயிரை விட மேலானதான் நினைக்கிறான். இதை யார்கிட்ட கத்துக்கணும்? அவன் மொழி வெறியன் அல்ல, உண்மையாக தமிழனும் மொழி வெறியனா இருக்கணும். ஆனா அப்படி இல்லை என்பதால எதிரிடமிருந்து கற்றுக்கொள், துரோகியிடமிருந்து கற்றுக்கொள், உன்னை அழிப்பவனிடமிருந்து கற்றுக்கொள். நீங்க மாசேதுக்கு சொல்லுவார், ஒரு பெரிய நீண்ட நெடும் பயணம் போயிட்டு இருக்கிற பொழுது குதிரையை பற்றி எதிரி எழுதி வச்சிருக்க புத்தகம் அவர் கையில் கிடைக்குது. தோழர்களிடம் சொல்றார், இதை விட சிறந்த புத்தகம் எவனும் குதிரை பற்றி ஆய்வு செய்து குதிரை வளர்ப்பது எப்படி, கட்டுப்படுத்து எப்படி என்று எவனும் எழுதவே முடியாது. எதிரி எழுதியிருக்கான், பாதுகாப்பா பத்திரப்படுத்தி வையுங்கள், அதை படிச்சு தெரிஞ்சு கொள்ளுங்கள். அதே போலதான் நம்முடைய எதிரியாக பார்க்கப்படுகிற கன்னடமிருந்து மொழி உணர்வை, இன உணர்வை தெரிந்து கொள்ளுங்கள் தமிழர்களே. கன்னடர்களை பார்த்து நீங்களும் மொழி உணர்வோடு இருங்கள். தமிழ் நீங்க 50,000 ஆண்டு கால மொழி என்பதை உறுதிப்படுத்துங்கள். கன்னடர்களை நாம் கண்டிப்பாக அந்த மொழி வெறியை காப்பாத்துகிற காரணத்தினால அவர்கள் தலைவணங்கி ஆக வேண்டும். கமல் படம் ஓடலைன்னா இங்க 1 கோடி பேருக்கு வயல வேலை இல்லாம போகாது. 1 கோடி பேருக்கு நீங்க தொழிற்சாலையில வேலை இல்லாம போகாது. தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக திமுகவிடம் அடகு வைத்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த கமல் திரைப்படத்துறையிலிருந்து இங்க தமிழர்கள் கன்னடர்கள் எதிர்க்கிறார்கள் என்பதனால் நாம் கமலை ஆதரிப்பதா எதிர்ப்பதா என்ற நிலையை நாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், கமலஹாசனை பொறுத்தவரை உண்மையை சொல்லி இருக்கிறார். ஆனால் அவர் மன்னிப்பு கேட்டு அடுத்த படம் ஓடுவதற்கு பல பேர் பல மன்னிப்புகளை கர்நாடகா கேட்டுட்டு தான் வந்தாங்க. விஜயகாந்த் கேட்டார், சத்யராஜ் கேட்டார், ரஜினி கேட்டார், இப்ப கமல் கேட்டார். காரணம், தமிழன் மன்னிப்பு கேட்பதில் செஞ்சுரி அடிச்சிருக்கான். இனிமேல் கன்னடர்களை பார்த்து மன்னிப்பு என்பது எங்களுக்கு ஒரு கெட்ட வார்த்தை என்பதை கன்னடர்களிடம், அவன் முன்னாள் தமிழன், கன்னடம் பேசுவதற்கு முன்பு அவர் தமிழராக இருந்தவன் தான். பெங்களூர்ல இருக்கக்கூடிய அந்த தங்க வயல் யார் இருக்கா? தமிழன் தான் இருக்கா. நான் ஒரு முறை தசராவுக்கு சென்றிருந்தேன் மைசூர்ல. அப்போ ஒரு கன்னட அதிகாரியை பார்த்தேன். அவர் சொன்னார், எனக்கு பூர்வீகம் திருவண்ணாமலை மாவட்டம், எங்க அப்பா அம்மாலாம் அங்கிருந்த கூலி வேலைக்கு வந்தாங்க, இங்க வந்து படித்து நான் அதிகாரியா மாறிட்டேன். என்னுடைய பூர்வீகம் நான் கன்னடராக மாறிவிட்டேன். காரணம், கன்னடம் படித்து அரசு வேலைக்கு வந்து விட்டேன், ஆனா நான் தமிழன் என்று சொன்னார். கன்னடா 1000 வருஷத்துக்கு முந்தி, 1500 வருஷத்துக்கு முந்தி தமிழன் தான். அவன் என்ன ஐரோப்பாவிலிருந்து ஆசியாவிலிருந்து வந்தவனா அல்ல. தமிழில் நான், கன்னடத்துல நானு, தெலுங்குல நானு, இப்படித்தான். இதுதான் தமிழனுடைய வரலாறு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.